ஸ்டாலின் நாமாங்க यजमानस्यादः उदयनिधि स्टालिन नामांग यजमान सर्वेषां यजमानस्यादः उदयनिधि ஸ்டாலின் நாமாங்க यजमान सर्वेषां यजमानस्यादः திராவிட மாடல் நாமாங்க சர்வை சஜவர பிரசாதாப்தம் यजमानस्यादः திராவிட மாடல் நாமாங்க சர்வை சஜவர பிரசாதாப்தம் यजमानस्यादः।
உதயநிதி எஜமானனுக்கு ஸ்வாகா, திராவிட மாடலுக்கு ஸ்வாகா, சகலவித நலத்திட்ட உதவிகளுக்கு ஸ்வாகான்னு ஐயர் அவர்கள் புதிய வித மந்திரத்தை ஒரு நிகழ்வுல மந்திரம் சொல்லக்கூடிய இந்த காட்சிகள் சமூக வலைத்தளங்களை வைரலாவும் ஷேர் ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் சர்ச்சையும் கிளம்பியிருக்கு.
ஸ்டாலின் நாமாங்க यजमानस्यादः உதயநிதி ஸ்டாலின் நாமாங்க यजमान सर्वेषां यजमानस्यादः திராவிட மாடல் நாமாங்க சர்வை சஜவர பிரசாதாப்தம்.
நாமக்கல் மாவட்டத்தில் வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறையில இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகை தர இருக்காரு. அவர் பங்கேற்று நிறைய நிகழ்ச்சியில கலந்துக்கவும் இருக்காராம். மேலும் அரசியல் சார்பா நலத்திட்ட உதவிகளும் அவர் வழங்க இருக்காரு. எனவே இந்த நிகழ்வுக்காக நாமக்கல் அடுத்து பொம்மை குட்டைன்ற இடத்தை தேர்வு செய்யப்பட்டு அந்த இடத்துல